Friends, welcome to Revathi pooja lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன ஷேர் பண்ண போகிறோன்னா, கார்த்திகை பௌர்ணமியோட தேதியும் நேரமும் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி வழிபாடு பற்றியும் நான் ஷேர் பண்ண போகிறேன் உங்ககிட்ட. கார்த்திகை பௌர்ணமியில் வந்து நெல்லிக்காய் தீபம் வந்து துளசி கிட்ட ஏற்றினா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி 365 திரியை வந்து கடையிலே விற்குது. அது மாதிரி நம்ம திரி கேட்டோன்னா அவங்களே தருவாங்க. அதை வச்சு நீங்கள் துளசி கிட்டே கூட ஏற்றலாம். அப்படி இல்லைனாலும் கோயிலுக்கு போய் கூட ஏற்றலாம். நம்ம இதுக்காக 365 திரியை வந்து கார்த்திகை பௌர்ணமியில் ஏற்றுறோன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு நாள் ஏற்றினா அந்த பலன் கிடைக்கும். நம்ம மாதம் மாதம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 4 டேஸ் 5 டேஸ் வந்து விளக்கு கூட ஏற்ற மாட்டோம். அப்படி இல்லைனாலும் ஊருக்கு ஃபங்க்ஷனுக்கு அது மாதிரி கிளம்பி போகிறதுனால வீட்டில் நம்ம விளக்கு ஏற்ற மாட்டோம். அதே கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் வந்து இந்த 365 திரியை வச்சு தீபம் ஏற்றினா அந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம தீபம் ஏற்றின பலன் கிடைக்கும். சின்ன மண் அகல் விளக்கு வந்து பெருசாகவே கடையில் கிடைக்கும். அது மாதிரி பெருசாக வாங்கிட்டு அதை சுற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி அந்த நுனியில் வந்து கற்பூரம் கொஞ்சமாக நுணுக்கி வைங்க. அப்போ தான் சீக்கிரமாக நம்ம வைக்கும்போது அது எரியும். அப்படி இல்லைன்னா லேட் ஆகும். அதே மாதிரி நெல்லிக்காயில் வந்து நடுவில் வந்து கொஞ்சம் குழி மாதிரி தோண்டி நெய் தீபம் ஏற்றுனா ரொம்ப விசேஷம். கார்த்திகை பௌர்ணமி என்றைக்கு விற்குதுன்னா டிசம்பர் 14ஆம் தேதி மாலை 4:17 மறுநாள் பகல் 3:17 வரைக்கும் தான் இருக்குது. தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.